ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, எந்த உறவு உன்னுடன் கடைசி வரை வர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த உறவை நினைத்து கொண்டு இப்பதிவை இக்கணமே கேள் தங்கமே. நிச்சயமாக உனக்கு ஒரு சந்தோஷ செய்தி சொல்ல காத்திருக்கின்றேன். சில உறவுகளை நீ இழந்துவிடவே கூடாது என்று நினைத்து ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்றாய். இந்த உறவை இழந்தால் என் வாழ்க்கையே நான் இழந்ததற்கு சமமாகிவிடும். இந்த உறவு இல்லாமல் என் வாழ்க்கை நிரம்பாது. என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் கூட இந்த உறவிடம் பேசாமல் கூட என்னால் இருக்க முடியாது. அப்படி இருக்கையில் நான் இழந்துவிட்டால் என் உயிரையே இழந்துவிட்டேன் என்று கூறும் அளவிற்கு ஒரு உயிருக்கு உயிரான உறவை பற்றி உன் அப்பா நான் உன்னிடம் பேச வந்தேன். நீ எப்படியெல்லாம் அந்த உறவின் மீது அன்பை வைத்திருக்கின்றாயோ இப்பொழுது அந்த உறவு உன் மீது சற்று விலகலோடு காணப்படுகின்றது. அந்த உறவு உன்னை தேடி வர வேண்டும், எப்படியாவது என்னுடன் சேர்ந்துவிட வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் என்னிடம் வேண்டிக் கொண்டு இருக்கின்றாய். தங்கமே, உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறவில்லை என்று இத்தனை நாட்களாக வருந்தி கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய வருத்தங்கள் அத்தனையும் நீக்கி நீ எந்த உறவு வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ, எந்த உறவு உன்னை தேடி வர வேண்டும் என்று காத்து கொண்டிருந்தாயோ அந்த உறவை உன் அருகில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உண்மையான அன்பு ஒரு நாளும் தோற்காது தங்கமே. அது தோற்பது போல தோன்றினாலும் இறுதியில் நிச்சயமாக வெற்றி அடைந்துவிடும். நீ யார் மீது உண்மையாக அன்பு கொண்டாலும் அவருக்கும் உன் மீது அன்பு இருந்தால் நிச்சயம் தோல்வி என்பதே இல்லை. உன் மனம் இன்னும் குழப்பத்தில்தானே இருக்கின்றது, தெளிவாக இல்லை. எப்பொழுதும் நீ எதிர்பார்த்தபடியே எல்லாம் நடக்க வேண்டும் என்று எண்ணுகின்றாய். அதில் கொஞ்சம் மாறி போனாலும் ஏமாற்றம் அடைந்து குழம்பி தவிக்கின்றாய். இடையில் மாறும், எதை கண்டும் அஞ்சாதே. முடிவு உனக்கு சாதகமாக அமையும் என்று பல முறை நான் கூறிய பொழுதிலும் உனக்கு என் மீது நம்பிக்கை இல்லை. உன் புதிய திட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இரு தங்கமே. ஒரு உறவு உன்னை தேடி வர வேண்டும் என்று ஆசைப்பட்டால் உடனே அது நடந்துவிட வேண்டும் என்று எதற்காக எண்ணுகின்றாய்? சிறிது காலம் அவர்களுக்கு நேரம் கொடு. உன் அன்பை உணர்ந்து உன் அன்பை புரிந்து அவராகவே உன்னை தேடி வருவார். அதற்குள்ளும் நான் ஆசைப்பட்ட எதுவும் எனக்கு கிடைப்பதில்லை. என் வாழ்க்கையில் நான் ஆசைப்பட்ட அனைவரையும் இழந்து விட்டேன். நான் நிச்சயம் துரதிருஷ்டசாலிதான் என்று உன்னை நீயே இளக்காரமாக நினைத்து கொள்கின்றாய். என் பிள்ளையான நீ என்றும் அதிர்ஷ்டசாலிதான் தங்கமே. நீ எதை நினைத்தும் எதற்காகவும் வருத்தப்பட தேவையில்லை. உனக்கென படைக்கப்பட்டது எத்தனை தடைகள் தாண்டியும் உன்னிடம் நிச்சயமாக வந்துவிடும்.
அதன் மீது முழுமையாக நம்பிக்கை வை. அதை விட்டு எப்பொழுதும் புலம்புவதையும் குழப்பிக் கொள்வதையும் வழக்கமாக வைத்திருக்கின்றாய். முதலில் உன்னிடத்திலிருந்து இக்குணத்தை மாற்றி அமைத்து விடு. நீ நல்லதை மட்டுமே நினைத்திருந்தால் உண்மையான அன்பு வைத்திருந்த அந்த உறவு உன்னை தேடி நிச்சயமாக வரும். உன் அப்பா நான் வர வைப்பேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.